ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஆகஸ்ட் பதினாறு. சத்தியுகம் எவ்வாறு இருக்கும்? எவ்வாறு செல்ல முடியும்? வண்ணமயமான வைர வைடூரியங்களால் அமைக்கப்பட்டிருக்கும் அதிசய உலகம். அங்கு ஒரு வினாடியில் செல்ல முடியும். யாருடைய ராஜ்யத்தில் இப்போது இருக்கிறோம்? அதனால் எது தெரியவில்லை. மாயையின் ராஜ்யத்தில் இருக்கிறோம். அதனால் முதல் இடை கடை பற்றி தெரியவில்லை. மாயை எவ்வாறு நம்மை தந்தையை மறக்க வைத்து விடுகிறது? விடுவதில்லை. நம்மை எந்த வகையிலாவதோ மூக்கை பிடித்தோ மறக்க வைத்து விடுகிறது. எதை கேட்டு பாரதவாசிகளுக்கு குஷி வர வேண்டும்? கிருஷ்ணர் மீண்டும் வரப்போகிறார், அவருடைய ராஜ்யம் வரப்போகிறது என்பதை. இந்த போரில் எது போன்ற விஷயம் அடங்கி உள்ளது? சொர்க்கவாசல் திறந்துவிடும் விஷயம். கலியுகத்திற்கும் சங்கம யுகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? கலியுகத்தில் என்னுடையது என்று இருப்பதால் பணம் இருக்கும் அளவிற்கு பயமும் இருக்கிறது. சங்கம யுகத்தில் அனைத்தும் உன்னுடையது ஈஸ்வரா என ஒப்படைக்கும் போது எந்த பயமும் இல்லை. கிருஷ்ணர், நாராயணர், ராமர், சிவன் உடைய கருப்பான படத்தை காட்டி தாய்மார்கள் புரிய வைக்க முடியும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? மாயை பல ரூபங்களில் வருகிறது. எனக்குள் மம்மா ஈஸ்வரன் வருகிறார் என கூறுகிறார்கள். அவ்வாறு வர முடியாது. நன்றி. ஓம் சாந்தி.